நிறைய படம் லைனப் இருக்குது உங்களுக்கு, ப்ரொடக்ஷனும் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. விஷ்ணு விஷால் ஆக்டர் விஷ்ணு விஷால் கஷ்டமாக இருக்கா, இல்லை ப்ரொடியூசர் விஷ்ணு விஷால் கஷ்டமானதா? ஏன்னா நடிக்கிறது ஒரு படமே ஒரு வருஷம் எடுத்துக்குது டைம். ப்ரொடக்ஷன் சைடு எப்படி இருக்குது?
சார், ரெண்டுமே கஷ்டம்தான் சார். ஒவ்வொரு ஆஸ்பெக்ட் ஆஃப் ஃபில்ம் மேக்கிங் பார்த்தீங்கன்னா அதோட கஷ்டங்கள் அது சார்ந்து இருக்கும். அண்ட் ரெண்டுமே சேரும்போது அதோட பேர்டன் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி. பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சார், 2 வருஷமாக நான் வெளியே ப்ரொடக்ஷனில் பண்ணும்போது எனக்கு 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் நான் சொந்தமாக ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஒரே வருஷத்துக்கு 2 படம் கொண்டு வந்தேன். எஃப்ஐஆர், கட்டா குஸ்தி ரெண்டுமே எனக்கு ஒரே வருஷத்தில் வரும்போது I was very happy. So இந்த டிலே வந்து அதை அவாய்ட் பண்ணி நம்ம சில விஷயங்கள் நம்ம நினைக்கிற விஷயங்கள் நம்மளே பண்ணிடலாங்கிறது அது ஒரு ப்ரொடக்ஷனில் எனக்கு கிடைக்கிற ஃப்ரீடம். அந்த ஃப்ரீடம் வந்து எனக்கு இருக்கும்போது I think I can do better ஜாப்ன்றது எனக்கு தோணுது. That is why இதுக்கப்புறம் ப்ரொடக்ஷனை வந்து ஃபுல் ஃப்ளெஜாக பண்ணலாங்கிறத நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால ப்ரொடக்ஷன் டீம் எக்ஸ்பேண்ட் பண்ணேன். ஏன்னா ப்ரொடக்ஷனுங்கிறது வெறும் நான் ஒருத்தர் மட்டும் பண்ண முடியாது, அதுக்கு ஒரு பக்கா டீம் வேணும் சார். ஒரு 20, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் ஒர்க் பண்ணுறாங்க என் கூட. அப்போதான் ஒரு 3-4 ப்ராஜெக்ட் சைமல்டேனியஸாக நம்மளால பண்ண முடியும். ஸோ ரெண்டு கஷ்டங்கள், ரெண்டுத்துலேயும் கஷ்டம் இருக்குது, அதுக்கு உண்டான பெனிஃபிட்டும் இருக்குது, அதுக்கு உண்டான லாஸும் இருக்குது. So but I am enjoying this role of being producer and hero sir.
Here actually உங்கள் கட்டா குஸ்தியும் சரி ஹாட்ஸ்பாட்டும் சரி கொஞ்சம் சைலண்ட்டாகவே வந்து ஃபெமினிசம் நல்லாவே பேசுச்சு. ஈவன் ஹாட்ஸ்பாட் வந்து நிறைய டிஸ்கஷன்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுச்சு. ஆனால் இங்கே ரெண்டு விதமான ஆடியன்ஸ் இருக்காங்க. ஒன்று ஃபெமினிசம் பேசுனா அப்ளாஸ் அண்ட் அப்ரிசியேஷன் வர கேங், இன்னொரு கேங்கு டோட்டலாகவே வந்து ஃபெமினிசம் பேசாதீங்க, பேசுனா எதிர்ப்போம், அதை விட முக்கியமாக எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க பெண்கள், என்ன ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க ஃபெமினிசம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஈவன் ஹாட்ஸ்பாட்டை பற்றி நாங்கள் பேசும்போதே எங்கள் சைடில் ஒரு ரெண்டு பிரிவாக தான் பேசணும். ஒரு செட் வந்து ஃபெமினிசம் பேசாத, நல்லா தானே இருக்கீங்க, சுதந்திரமா தானே இருக்கீங்க, சுதந்திரமா தானே இருக்கீங்கன்னு வந்துச்சு. ஸோ இப்போ ஹாட்ஸ்பாட் 2 நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. நீங்கள் இந்த மாதிரியான நெகட்டிவ் அல்லது எதிர்மறை ஃபெமினிசம் பேசாதீங்கிற மாதிரியான கருத்துக்களை சந்திச்சிங்களா ரெண்டு பேருமே? ஏன்னா அவரும் வந்து கட்டா குஸ்தியில ஃபெமினிசம் பேசியிருப்பாரு.
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்களே ரெண்டு விதமான இது இருக்காங்க செக்ஷன், அது வந்து நீங்க பிரஸ் அண்ட் மீடியால சொல்றீங்களா இல்லை ஆடியன்ஸ் மத்தியில சொல்றீங்க?
ரெண்டு பக்கமே.
ரெண்டு இடத்துலயும் இருக்கிறாங்க.
என்னோட, அதாவது நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறேன். என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையும் இருக்காங்க, ஈவன் மீடியா சைட்லேயுமே பேசுனாங்க.
ஓகே ஓகே,
ஸோ இதை நான் கேட்க, உங்களுக்கு அந்த மாதிரியான வந்துச்சா? நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க, பண்ண போறீங்க?
அதான் ஒரு விஷயத்தோடும் போது அதோட ப்ளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. சி பேலன்ஸ் எப்போ வரும் அப்படின்னா இன்னொரு விஷயத்த எக்ஸ்ட்ரீம் பண்ணாதான் அதுக்கப்புறம் அது பேலன்ஸில் வந்து நிற்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த extreme situation we have to keep talking about it, we have to keep showing it. அது சில பேருக்கு போய் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை தொடர்ந்து பண்ணும்போது தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பேலன்ஸ்னு ஒன்று வரும். ஸோ I think இது ஒரு பேலன்சிங் டைம் தான் இது ஃபார் விமென் டு சி. அதே மாதிரி ஃப்ரீடம்ங்கிறது ஃபெமினிசம் அது கிடையாது. According to me freedom feminism is completely different. It's equality. Equality is not freedom. Equality is restricting each other also. So for me that is feminism.